அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் உத்தமபுத்திரன் அப்படிங்கிற படத்தை பற்றி பேச போகிறோம். பியு சின்னப்பா நடித்து 1940 ரிலீஸ் ஆன உத்தமபுத்திரன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து 1958 ரிலீஸ் ஆன உத்தமபுத்திரன், ரெண்டுமே ஒரே கதை தான். கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷத்துக்கு பிறகு அதே கதையை வந்து ரீமேக் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கதையோட மூலம் வந்து பிரெஞ்சு எழுத்தாளர் அலெக்சாண்டர் லூமி அவங்களுடையது. 1939ஆம் வருடம் The Man in the Mask அப்படிங்கிற பேரில் முத முதல்ல இந்த படத்தை வந்து ஆங்கிலத்தில் வந்து திரைப்படமாக்கியிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னென்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தினுடைய இளவரசனை மது மாது குடி கூத்துமா இருக்க வச்சுட்டு அந்த ஆட்சியினுடைய அதிகாரத்தை எல்லாம் தன்னோட கையில் வச்சுட்டு இருக்கிற ஒரு மாமன்காரன் மந்திரி. அவனுடைய ஆட்சியில் வந்து மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ இதையெல்லாம் எதிர்த்து கேட்கறதுக்கு அந்த நாட்டிலேருந்து ஒருத்தன் வருவான். அவன் யாருன்னா, அவனும் இந்த நாட்டு இளவரசன் தான். இவங்க ரெண்டு பேரும் ரெட்டை குழந்தைங்க. இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக வந்து நிற்பான். நாட்டு இளவரசனும் இந்த மந்திரியும் அவனை தீர்த்து கட்டணும்னு முடிவு பண்ணுவாங்க. சாதாரணமாக சிறையில் அடைக்க மாட்டாங்க. ஒரு இரும்பு முகமுடி அவனுடைய முகத்தில் மாட்டி அதனுடைய சாவியை வந்து இளவரசன் தன்னோட கழுத்திலே தொங்க விட்டுக்கிடுவான். இந்த நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த அமைச்சர், அமைச்சரோட பொண்ணு, இன்னும் சில பேர்லாம் சேர்ந்து நாட்டின் மேலே அக்கறை இருக்கிற அந்த இளவரசனை மீட்டு கொண்டு வந்து இந்த இளவரசனை ஆள்மாறாட்டத்தின் மூலமாக அவனை தூக்கி உள்ளே வச்சுட்டு நல்ல இளவரசனை வந்து அந்த நாட்டை ஆள வைக்கிறது தான் கதை. இது அந்த கதையை பார்த்தீங்கன்னா ஒரு அம்புலிமா மாத்திரமான ஒரு கதையாக தான் இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
1939 ரிலீஸ் ஆன The Man in the Iron Mask படத்தை பார்த்துட்டு தான் அவங்க 40ல் வந்து உத்தமபுத்திரன் எடுத்திருக்காங்க. மாடர்ன்ஸ் தேட்டரு தயாரிச்சிருக்கிறாங்க. 1940ங்கிறதெல்லாம் வந்து அப்போ வந்து தமிழ் சினிமாவில் வந்து தொழில்நுட்பம் வளர்ச்சி அடையாத ஒரு காலகட்டம். ரெண்டாவது இங்கே இருக்கிறவங்க வந்து சினிமா அப்போ தான் பழகிக்கிட்டு இருக்காங்க. இந்த கண்ணோட்டத்தில் தான் நம்ம இந்த படத்தை பார்க்கணும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த உத்தமபுத்திரன் வந்து அவருக்கு வந்து நடிகர் திலகத்துக்கு வந்து இது ஒரு மாறுபட்ட கதாபாத்திரம். விறுவிறுப்பான காட்சி, சண்டை காட்சிகள் இதெல்லாம் இருந்தது. அந்த அரண்மனையில் இருக்கிற இளவரசனை அறிமுகப்படுத்தும் போதே முதல்லயே ஒரு பாட்டோட தான் அறிமுகமாவார். இந்த ஒன்றும் ஒன்றும் ரெண்டு அந்த பாட்டு வந்து நம்மளை எல்லாரையும் ஒரு உற்சாக மனநிலைக்கு கொண்டு போயிடும். ஊருக்குள்ளே இருக்கிற சிவாஜி வந்து அரண்மனைக்கு ஏன் வருவார்னா, பத்மினியை வந்து காதலிக்கிறதுக்காக வருவார், மாட்டிக்கிடுவார். மற்றபடி அவர் இந்த நாட்டு மேலே அக்கறை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப குறைவாக தான் இருந்தது. ஆக்சுவலாக அதுதான் அந்த படத்தோட அடித்தளமே. The Man in the Iron மாஸ்கில் வந்து ரொம்ப நேர்த்தியாக அழகாக பண்ணியிருப்பாங்க. மன்னன் வந்து தன்னை மாதிரியே ஒருத்தன் ஊருக்குள்ளே இருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவனை வரவழைச்சு இவன் போக வேண்டிய இடங்களுக்கு எல்லாத்துக்குமே அவனை அனுப்பி விடுவான். காதலிக்கிறது கூட அவனை அனுப்பிச்சி விடுவான். மன்னருக்கு வந்து அந்த ஊருக்குள்ளே வந்து மரியாதை இருக்காது. காரணம் வந்து அந்த லட்சணத்தில் தான் அந்த ஆட்சி நடக்கும். இப்போது இவன் என்ன பண்ணுவான்னா, நிறைய சலுகைகள் கொடுப்பான், மக்கள் மேலே ரொம்ப அன்பு காட்டுவான். இவனுக்கு வந்து அந்த மதிப்பும் மரியாதையும் கூடிக்கிட்டே இருக்கும். இதை பார்த்துட்டு ஆஹா இவன் இருந்தால் நம்மளை தூக்கி சாப்பிட்ருவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே அரண்மனையில் இருக்கிற மன்னன் வந்து அவனை தூக்கி ஜெயிலில் போடுறது, அப்புறம் இரும்பு முகமுடியை மாட்டுறது, அப்புறம் வழக்கமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இப்போ இந்த மூணு படத்தையும் நம்ம பார்க்கும்போது அவங்க கிட்ட இருந்து நம்ம எந்த அளவுக்கு கதையை எப்படி சொல்கிறது, மற்றபடி அந்த தொழில்நுட்பம் எல்லா விஷயத்துலையும் நம்ம எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கோம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்க முடிஞ்சது.